March 8, 2014ஆம் ஆண்டு இரவு 12:40 போல மலேசியா கோலாலம்பூர்ல இருந்து பெய்ஜிங் சைனாவை நோக்கி MH370 அப்படிங்கிற ஒரு ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்லேருந்து கிளம்ப ரெடி ஆகிட்டு இருக்கேன். 227 227 பேசஞ்சர்ஸும் 12 க்ரூ மெம்பர்ஸோட சேர்த்து மொத்தம் 239 பேர் இப்போதைக்கு அந்த ஃப்ளைட்டில் பயணிக்க தயாராக இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ஃப்ளைட்டு பக்காவாக டேக் ஆஃப் ஆகி சவுத் சைனா சி மேலே வந்து பார்த்தீங்கன்னா பறந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய Huiming city Vietnam air traffic control வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கான்டாக்டை ஏற்படுத்துறாங்க. ஸோ நடுராத்திரியில் ஏர் டிராஃபிக் பெருசாக ஒன்றும் இல்லை, அதே மாதிரி வானமும் கிளியராக இருக்குது, வெதரும் சூப்பராக இருக்குது. அந்த சமயத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்கிறத ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் அந்த பக்கம் கேப்டனுமே பார்த்தீங்கன்னா குட் நைட் சொல்லிட்டு அவர் ஃப்ளைட்டை பக்காவாக தான் எடுத்துகிட்டு போகிறாரு. எல்லா ரேடார்லையுமே ஃப்ளைட் தெரியுது. கரெக்டாக 1.5 நிமிஷம் கழித்து ஃப்ளைட் டக்குன்னு மலேசியா, அந்த வியட்நாம் அண்ட் பக்கத்தில் இருக்க பேங்காக் 3 ரேடார்லேருந்து மறையுது. என்னாச்சுன்னு யாருக்கும் புரியல. ஏதாவது டெக்னிக்கல் இஷ்யூவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. பட் அந்த வியட்நாமோட ஏர் டிராஃபிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் தென்படலை. ஸ்விட்ச் போட்ட மாதிரி மாயம் அந்த ஃப்ளைட் மறைஞ்சிருக்கு. அப்படியே இந்த 6 மணி நேரம் கழித்து பெய்ஜிங்கில் லேண்ட் ஆக வேண்டிய இந்த ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா 7வது 8வது வந்த மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் தான் மலேசியா கவர்மெண்ட் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, 239 பேரோட MH370 சொல்லப்படுற இன்டர்நேஷ்னல் மலேசியா ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போகுது. அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஏவியேஷனில் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிக செலவான ஒரு சர்ச்சுங்கிறது பார்த்தீங்கன்னா நடக்கவே அவ்வளோ டீட்டெயில்டாக ஆல்மோஸ்ட் 2-3 கண்ட்ரி ஒன்றா சேர்ந்து இந்த சர்ச்சில் இன்வால்வ் ஆகுறாங்க. உலகம் முழுக்க இந்த ஃப்ளைட் காணாமல் போனதுக்கு என்ன காரணமாக இருக்குங்கிற அந்த தேடுதல் வேட்டை படு பயங்கரமாக நடக்குது. இந்த ஃப்ளைட்டு காணாமல் போனது சவுத் சைனா சீக்கு மேலே தான். ஸோ ஆல்மோஸ்ட் பக்கத்தில் இருக்க அந்த கோலாலம்பூர்லேருந்து 1.5 மணி நேரம் கேப்பில் இருக்க அந்த காரணத்தினால ஏர் டிராஃபிக் ரேடார்லேருந்து இது மிஸ் ஆகி இருந்தாலும் கண்டிப்பாக மலேசியாவோட மிலிட்டரி ரேடார்லேருந்து இது மிஸ் ஆகியிருக்க வாய்ப்பே கிடையாது. அது ஒரு லாங் ரேஞ்ச் ரேடாராக ரிஃப்ளெக்ஷன் பேஸ் பண்ணியிருக்க அந்த காரணத்தினால அந்த ஃப்ளைட் எங்கேயாச்சும் திரும்பிச்சா இல்லை ஏதாச்சும் கீழே விழுந்துச்சா, கடல் கடியில் விழுந்துச்சான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேடாரை செக் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் சைட் பை சைடு கீழே இருக்க சவுத் சைனா சீயை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடற்படை தேட ஆரம்பிக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கடலுக்குள்ளே தான் விழுந்திருக்குங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு டிஸ்ட்ரெஸ் காலுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வரலை. ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்த டிரான்ஸ்பாண்டர்ஸ் கம்ப்ளீட்டாக கட் ஆகியிருக்கு. எந்த வகையான கம்யூனிகேஷனுமே அவங்களால மேக் பண்ண முடியல. சேட்டலைட் கம்யூனிகேஷன் சொல்லப்படுற சேட்காமும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஃபெயிலியர் நோக்கி போயிருக்கு அந்த காரணத்தினால பாசிபிளி கடற்கடியில் தான் விழுந்திருக்கும்னு சொல்லி அவங்க தேடிட்டு இருக்கும்போது மிலிட்ரி கிட்டது அந்த ரேடார் ரிசல்ட் வருது. அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக். ஃப்ளைட் கீழே விழாம அப்படியே ஒரு you turn அடிச்சு திரும்ப கோலாலம்பூரை நோக்கி வந்திருக்கு. அந்த ரேடார் இன்னும் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த கோலாலம்பூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் டிவேட் ஆகி பக்கத்தில் இருக்க பெனாங் ஐலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்ன் எடுத்து அப்படியே டேரெக்டாக அந்தமான் சீ மூலிமா இந்தியன் ஓஷனை நோக்கி போயிருக்கு. ஏன் இப்படி திரும்பணும்? அது டேரெக்டாக பெய்ஜிங்கை நோக்கி போயிருக்கலாமே. பட் அப்படியே you turn எடுத்து இப்படி திரும்புறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேட ஆரம்பிக்கிறாங்க.
அண்ட் இப்படி திரும்புறது கண்டிப்பாக ஆட்டோ பைலட்டால் சாத்தியமில்லாத ஒரு விஷயம். கண்டிப்பாக மேனுவல் இன்டர்ஃபியரன்ஸுங்கிறது அங்கே இருந்திருக்கணும். ஆல்சோ ரேடார் சிக்னலை வெளிப்படுத்தக்கூடிய 2 டிரான்ஸ்பாண்டர்ஸும் டக்குன்னு கட் ஆகியிருக்கு. உள்ளே இருக்க சேட்டலைட் கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய டிவைஸுமே பார்த்தீங்கன்னா டப்புன்னு கட் ஆகியிருக்கு. இது எல்லாமே அஃபிஷியல்ஸ்க்கு மிகப்பெரிய கேள்விகளை தான் எழுப்புது. ஒருவேளை இந்த ஃப்ளைட்டை யாராவது ஹைஜாக் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக எல்லாருக்குமே முதல் கேள்வியாக வந்திருக்கும். அதை பற்றின ரிசல்ட் தேடுறதுக்காக உள்ள இருக்க அந்த பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கெடுத்து பார்க்குறாங்க. அதில் இந்த 2 பேர் மட்டும் போலியான பாஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி இங்கே வந்திருக்காங்க. அண்ட் ஐரான் பேக்ரவுண்டும் இருக்க மாதிரி தெரிய வந்திருக்கேன். பட் இவங்களுடைய பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது ஜஸ்ட் இவங்க அகதிகளாக அவங்க நாட்டிலேருந்து தப்பிச்சு வேற ஒரு நாட்டுக்கு போக தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பாசிபிளி இவங்க டெரரிஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்கிற மாதிரி இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க. இதை தாண்டி உள்ள சந்தேகப்படக்கூடிய பேசஞ்சர்ஸ்னு சொல்லி பெருசாக யாரும் இல்லை. இதை தொடர்ந்து சந்தேகம் டைரக்டாக அந்த கேப்டன் மேலே தான் திருப்பப்படுது. ஜஹாரி அகமது ஷா கிட்டத்தட்ட 18,000 மணி நேரம், அதாவது 18,000 hours of flight experience பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு ஃபெயிலியருமே அவர் பார்த்ததில் ஒரு பர்ஃபெக்டான க்ளீன் ஸ்லேட்டாக தான் அவர் இருந்திருக்காரு. பொண்டாட்டி 3 பிள்ளைங்கன்னு சொல்லி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக தான் வாழ்ந்திருக்காரு. ஸோ அவர் மேலே சந்தேகம் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பட் இந்த ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா பெனாங் தீவில் ஒரு டேர்ன் எடுத்திருக்க அந்த காரணத்தினால இந்த பைலட் வந்து பார்த்தீங்கன்னா பெனாங்கில் தான் பிறந்திருக்காரு. ஸோ பாசிபிளி கடைசியாக என்னுடைய அந்த இடத்த பார்த்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட பெனாங் ஐலாண்டுக்கு அவர் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சந்தேகப்படுறாங்க தான். பட் அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இவர் கூட இருந்த கோ பைலட்டுமே ஒரு 27 இயர்ஸ் யங்ஸ்டர் தான். கிட்டத்தட்ட 3000 hours of flight experience அவருக்கு இருந்திருக்கு. And he is committed. And கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கல்யாணமும் நடக்க போகிற அந்த சுச்சுவேஷனில் அவரும் தப்பு செஞ்சிருக்க வாய்ப்புகள் கம்மி. ஸோ யார் மேலே சந்தேகப்படுறதுன்னே தெரில. இந்த ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சி அந்த பிளாக் பாக்ஸை எடுத்தால் தான் நம்மளுக்கு என்ன டீட்டெயில் கிடைக்குதுன்னு புரியும்னு சொல்லி அந்த ஃப்ளைட்டை தேடுற பணியில் இப்போதைக்கு இன்வால்வ் வராங்க. ஸோ ஃப்ளைட் வந்து திரும்பி பெனாங் ஐலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்து எடுத்து அந்தமான் சி மூலியமாக இந்தியன் ஓஷனை நோக்கி போயிருக்கு. அண்ட் ஃப்ளைட்டுக்குள்ளே ஆப்வியஸ்லி ஒரு 6 hours of fuel தான் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கணும். ஸோ 6 மணி நேரம் கேப்பில் இந்த ஃப்ளைட் எந்தெந்த இடத்துக்கு போயிருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஃபாக ஒரு சர்ச் எடுக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியா, சைனா மாதிரி அந்த நாடுகளோட ரேடா சென்ஸ் அவங்களுடைய அந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்து இந்த ரேடாரில் கூட சிக்காமல் இந்த ஃப்ளைட் எந்த பக்கம் போயிருக்கலாம், பாசிபிள் இந்த ஃப்ளைட்டோட ட்ராவல் எவ்வளோ தூரம் இருந்திருக்கலாம்ங்கிறத ரஃபாக கால்குலேட் பண்ணுறாங்க. அந்த வகையில் மற்ற ரேடாரில் மாட்டாமல் இந்த ஃப்ளைட் பாசிபிளி இந்தியன் ஓஷனோட சதர்ன் சைட், அதுவும் முக்கியமாக ஆஸ்திரேலியாவோட இந்த பக்கம் தான் பாசிபிளி அது கிராஷ் ஆகி இருக்கணும். 100% அவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியல. பட் பாசிபிளி ஹை பொட்டன்ஷியல் அது இங்கே தான் இருந்திருக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல தேடுதலை ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிமோட்டான ஒரு பிளேஸ். இந்த இடத்துக்கு வரதுக்கே 8 hours travel பண்ணி தான் வரணுமா. ரேடாரில் மாட்டாமல் இங்கே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க சொல்லி அங்கே தேடுறாங்க. அதுக்கு முன்னாடியே இந்தியன் ஓஷனோட ஈஸ்டர்ன் சைடு, அந்தமான் சி, அந்த சவுத் சைனா சீன்னு சொல்லி எல்லா இடங்களுமே தேடுதலை முடிச்சு தான் இங்கே வந்திருக்காங்க. மோர் லைக் 1,20,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடல் மட்டத்தில் தேடி இருக்காங்கன்னா அப்போ யோசிச்சு பாருங்க. அங்கேயே கிட்டத்தட்ட லைக் 40,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு அங்கே தேடி இருக்காங்க. அங்கேருந்து கிளம்பி இங்கேயுமே மாத கணக்கில் தேடுதலுங்கிறது நடந்திருக்கு.
இந்த சமயத்தில் தான் அந்த கேப்டனோட வீட்டில் இருக்கிற அந்த ஃப்ளைட் சிமுலேட்டர் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ கடைசியாக அவர் எந்த இடத்துல ஃப்ளைட் சிமுலேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவருடைய ஃப்ளைட் சிமுலேட் பாதையும் இவங்க தேடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இந்த இடம், இந்த ரெண்டு இடமும் பர்ஃபெக்டாக சிங்க் ஆகுது. அதாவது நம்ம கேப்டன் கடைசியாக அங்கேருந்து கிளம்பி இந்த இடத்துக்கு வரதுக்காக தான் பிளானே போட்டு ரூட்டில் அந்த மாதிரி ஃப்ளைட் சிமுலேட் பண்ணியிருக்காரு. இது அவர் பிளான் பண்ணி பண்ணாரான்னு தெரியல. Because ஏகப்பட்ட ஸ்டாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இந்த மாதிரி நிறைய பேர் ஃப்ளைட் சிமுலேட் பண்ண தான் செய்வாங்களாம். பட் அந்த பாதை இவங்க கெஸ் பண்ண அந்த பாதையோட மேட்ச் ஆகும்போது பாசிபிள் கல்பிரேட் மேபி கேப்டனாக இருக்கலாம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது எங்கேயுமே அவங்க 100% கன்ஃபார்ம் செய்யலை. ஏன்னா இந்த மாதிரி பல பைலட்ஸ் நிறைய இந்த மாதிரி ஃப்ளைட் சிமுலேட்டரில் வித்தியாசமான பாதைகளை சூஸ் பண்ணி போகிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. பட் இது அதோட மேட்ச் ஆகும்போது நிறைய பேருக்கு சந்தேகம் வரதுல எந்த தப்புமே கிடையாதானே. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட்டோட பாதையை காட்டிலும் ஃப்ளைட்டோட ஆல்டிடியூட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிலிட்ரி ரேடார் சென்ஸை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் அது 50,000 அடி, அதாவது எக்ஸ்பெக்டேஷனை விட 10,000 அடி மேலே போய் டக்குன்னு ஒரு 5000 அடி வந்து பார்த்தீங்கன்னா நோஸ் டைவ் பண்ணியிருக்காங்க. இதை ரிலையபிள் சோர்ஸாக கன்சிடர் பண்ணலாமா வேணாமாங்கிறத இது வரைக்கும் நிறைய அஃபீஷியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. Because டக்குன்னு இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் எந்த ஒரு ஃப்ளைட்டாலுமே பண்ண முடியாத ஒரு மாற்றம். ஸோ இங்கே எதிர்பாராத பல விஷயங்கள் அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே நடந்திருக்கு. ஸோ ஃப்ளைட்டுக்கான அந்த தேடுதல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆல்மோஸ்ட் லைக் 16 to 17 months மாத கணக்கில் நடந்துட்டு அப்புறம் பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அந்த ஃப்ளைட்டுக்கான எந்த ஒரு அடையாளமுமே பார்த்தீங்கன்னா அங்கே தென்படல. ஃப்ளைட்டு டேரெக்டாக கீழே விழுந்துச்சா, இல்லை நோஸ் டைவ் அடிச்சு டப்புன்னு கீழே விழுந்துருச்சா, இல்லை கொஞ்சம் தூரம் கிளைட் பண்ணி போய் ஃபியூவல் எரிபொருள் இல்லைனாலும் அப்படியே தண்ணியோட தண்ணியாக மேலோட்டமாக அப்படி இறங்கிச்சான்னு சொல்லி பல விதமாக ஆராய்ச்சி பண்ணி தேடி பார்த்தாலும் எந்த ஒரு டீட்டெயிலுமே அந்த ஃப்ளைட் சம்மந்தப்பட்டது கிடைக்கவே இல்லை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட அந்த ஜூரிஸ்டிக்ஷன் கீழே வர அந்த காரணத்தினால ஆஸ்திரேலியாவோட அண்டர் வாட்டர் ஹைட்ரோஃபோன்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் 2 ஹைட்ரோஃபோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு அதிர்வலையை நோட் பண்ணியிருக்கு. ஏதோ தண்ணியில் டமால்டு விழுந்த மாதிரி ஒரு சத்தத்தை, ஒரு சின்ன அதிர்வலையை வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருக்கேன். பட் இது ஃப்ளைட் விழுந்ததுக்கான அதிர்வலையா இல்லை சாதாரண நிலநடுக்கம் இல்லைன்னா கடல் கடியில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாற்றத்தால் ஏற்பட்டதான்னு சொல்லி அவங்களால பின் பாயிண்ட் பண்ண முடியல. ஸோ சிம்பிளாக அந்த ஃப்ளைட்டுக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியலங்க. உலக நாடுகள்ல இருந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் 60 கப்பல்கள் 50 ஏர்கிராஃப்டை வச்சு அந்த இடத்த அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாங்க. மலேசியா அவங்களுடைய மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி தேடி பார்த்தாலும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. திடீர்னு மாயமாக மறைச்ச மாதிரி அந்த ஃப்ளைட்டு காணாமல் போயிருக்கு. இவங்க நம்ம தேடுற இடம் கரெக்டு தானா, ஒருவேளை இந்த பக்கம் திரும்பாமல் அது அப்படியே இந்த இந்தியா வழியாக ரஷ்யன் சைடு எங்கேயாவது போயிருக்குமா அப்படிங்கிறதுமே பார்த்தீங்கன்னா அவங்க தேடிட்டு இருக்கும்போது தான் ஃப்ளைட்டில் பிளாக் பாக்ஸோட ஃபிட் ஆகி இருக்கக்கூடிய அந்த லொக்கேட்டர் பீகானுங்கிறது சிக்னல் அனுப்பியிருக்கு. பட் அது ஒரு சின்ன மைனர் சிக்னல் தான். அது இவங்க ஆல்ரெடி தேடிட்டு இருந்த அந்த இடத்துல இருந்து வந்திருக்க அந்த காரணத்தினால கண்டிப்பாக இங்கே தான் கிராஷ் ஆகியிருக்குங்கிற ஒரு தாட் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 4 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அலசி ஆராய ஆரம்பித்தாங்க. பட் இந்த இடம் அதிகமான ஸ்ட்ராங்கான ஓஷன் கரண்ட் நிறைஞ்ச ஒரு இடமா இருக்கும்போது இங்கே ஏதாவது விழுந்துருந்தா கண்டிப்பாக அது அந்த ஓஷன் கரண்டெல்லாம் அடித்து செல்லப்பட்டிருக்கும். நம்ம தேடுற இடத்த தாண்டி அது பல நூறு கிலோமீட்டர் தள்ளி கூட இருக்கலாம்ங்கிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அந்த இடத்த பார்ட் பார்ட்டாக பிரித்து தேடினாங்க. Under water sonar technology and automated submarine மிஷின்ஸை வச்சு கூட அந்த தேடுதல் வேட்டை நடந்துச்சு. இந்த சமயத்தில் தான் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக ரீயூனியன் மடகாஸ்கர் பக்கத்தில் இருக்க ஒரு குட்டி தீவில் 2 மீட்டர் நீளமான ஒரு ஃப்ளைட் சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் வந்து கிடைக்குது. ரொம்ப நாள் தண்ணி கடியில் இருந்த காரணத்தினால அதோடைய மேற்பரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பார்னக்கிள்ஸ் ஒட்டிட்டு இருந்துச்சு. அது என்னவா இருக்குன்னு சொல்லி தேடி பார்த்தா உள்ள ஏகப்பட்ட சீரியல் நம்பர்ஸ் கிடைச்சிச்சு.
அதை மலேசியன் 370 ஃப்ளைட்டோட செக் பண்ணி பார்க்கும்போது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சு. ஸோ ஆப்வியஸாக இது அந்த ஃப்ளைட்டோட ஒரு விதமான ஃப்ளாப்பரான் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாங்க. பட் இவங்க தேடிட்டு இருந்த அந்த இடத்துல வந்து மடகாஸ்கர், அங்கே எப்படி இந்த ஃப்ளாப்பரான் போய் சேர்ந்துச்சு? அங்கே மட்டும் இல்லை, அந்த இடத்த சுற்றி பல இடங்களில் முக்கியமாக ஆப்பிரிக்கா சைடு எல்லாத்துலேயுமே 20க்கும் அதிகமான இந்த மாதிரி உடைந்த பாகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. எல்லாமே ஃப்ளைட் சம்மந்தப்பட்டது தான். அதில் 3 பகுதிகள் ஆக்சுவலாக மலேசியன் ஃப்ளைட்டோட தான் அப்படிங்கிறதுமே அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த ஃப்ளைட்டோட சிக்னல் காணாமல் போன அந்த இடமும் இந்த உதிரி பாகங்கள் கிடைக்கக்கூடிய அந்த இடத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இவ்வளோ தூரம் அந்த ஃப்ளைட் ட்ராவல் பண்ணி வந்திருக்குங்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இங்கே என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சிமுலேட் பண்ணி பார்க்கும்போது இந்த ஃப்ளைட் விழுந்து ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 2 to 3 years கழிச்சு தான் இந்த உதிரி பாகங்கள் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த சமயத்தில் நான் முன்னாடியே சொன்னல, ஓஷன் கரண்ட் பாசிபிளி இந்த ஃப்ளைட்டை பார்ட் பார்ட்டாக பிச்சு எடுத்துருக்கலாம். நடுவில் பெரிய இந்த தீவுகளும் இல்லாத அந்த சமயத்தில் அந்த ஓஷன் கரண்ட்டில் தான் பாசிபிளி இந்த மாதிரியான அந்த பாகங்கள் கடல் அலைகளால் அடிக்கப்பட்டு இந்த ஆப்பிரிக்கா நோக்கி வந்திருக்கலாம்ங்கிறது என்னப்படுது. அதுக்கேற்ற மாதிரி அந்த சிமுலேஷனும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அகெயின் நம்ம தேடுற இடம் கரெக்டு தான், ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல அந்த ஃப்ளைட் அப்படின்னு சொல்லி திரும்பவும் தேடுதல் வேட்டி ஸ்ட்ராங் ஆகுது. பட் எவ்வளோ தேடியும் இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடைக்கல. ஸோ தேடுதலுக்காக நம்ம காசு செலவு பண்ணுறது வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா, சைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேடுதல்லேருந்து விலகிடுறாங்க. 2017 மலேசியா அஃபிஷியலாகவே ஒரு சின்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம் காரணமாக இந்த ஃப்ளைட் வந்து கம்ப்ளீட்டாகவே மறைஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்டுமே கொடுத்துட்றாங்க. அது வரைக்குமே கிட்டத்தட்ட $150 மில்லியன் வந்து செலவானதாகவும் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து 2018 ஒரு பிரைவேட் கம்பெனி ஓஷன் இன்ஃபினிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சை நாங்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு முன்னோக்கி வந்து அவங்க கிட்ட இருக்க அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி முக்கியமாக சப்மர்சிபிள்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி இந்த சர்ச்சை இன்னும் பயங்கரமாக செய்ய ட்ரை பண்ணுறாங்க. இவங்க ஆல்ரெடி தேடின அந்த இடத்த காட்டிலும் பாசிபிளி அது அப்படியே திரும்பி கிறிஸ்மஸ் ஐலாண்டுக்கு போயிருக்கலாம். டேரெக்டாக இங்கே தான் வந்து விழுந்துருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இடத்துல டெப்ரிஸ் வந்து பாசிபிளி கிறிஸ்மஸ் ஐலாண்ட்லேருந்தும் பிரித்து வந்திருக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேடுதலை ஆரம்பிக்கிறாங்க. பட் இவங்க எவ்வளோ தான் தேடினாலும் இந்த ஃப்ளைட் சம்மந்தப்பட்ட ஒரு துளி டீட்டெயில் கூட கிடைக்கல. இவ்வளோ தூரம் அதிக டெக்னாலஜி வச்சு ஆல்மோஸ்ட் லைக் 5 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவை கம்ப்ளீட்டாக அலசி பார்த்து அந்த சீபடை கம்ப்ளீட் மேப்பை எடுத்துட்டாங்க. But still no information on that flight. Ocean floor mapping டேட்டாவை கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணிட்டு ஜூன் 2018 வந்து பார்த்தீங்கன்னா ஓஷன் அஃபினிட்டியும் இந்த சர்ச்லேருந்து விலகுறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக திரும்பவும் ஓஷன் இன்ஃபினிட்டி மலேசியா கவர்மெண்ட்டுக்கு இன்னொரு ப்ரொபோசல் பண்ணியிருக்காங்க. 2024 தான் நடந்திருக்கு. திரும்பவும் தேடுதலை வேற ஒரு இடத்துல பண்ணணும்னு ஆசைப்படுறோம், நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துட்ட அப்புறம் நீங்கள் எங்களுக்கு காசு கொடுத்தா போதும், நோ ஃபைன் நோ ஃபீ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திரும்பவும் மலேசியன் கவர்மெண்ட் ஹெல்ப் மூலியமாக இந்த ஃப்ளைட்டை தேடலாமா அப்படிங்கிறத ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்களாம். பட் எவ்வளோதான் இருந்தாலும் வைக்கோல் புல்ல ஊசியை போட்ட கணக்காக தான் இப்போதைக்கு கடலுக்குள்ளே அந்த ஃப்ளைட்டை தேடுறதுங்கிறது. கடலே இப்போ வரைக்கும் நம்ம ஒரு 5% தான் கணக்கு எடுத்திருக்கோம்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியாத ஏகப்பட்ட மர்மங்கள் கடலுக்கடியில் மறைஞ்சிருக்கு. இந்த ஃப்ளைட்டு தொலைஞ்சு போய் 10 வருஷத்துக்கு மேலாகியும் இப்போதைக்கு நம்மக்கிட்ட டெக்னாலஜி அதிகபட்சம் வளர்ந்துருந்தாலும் இன்னும் அந்த ஃப்ளைட்டுக்கு என்ன ஆச்சுங்கிறது உறுதியாக சொல்லப்படாத ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேங்கிற மாதிரி ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியரி இப்போவும் இன்டர்நெட்டில் உலா வந்துட்டு தான் இருக்கு. அதில் சிலது லாஜிக்கலாகவும் இருந்துச்சு, சிலது கொஞ்சம் எல்லை மீறி போறீங்கடா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்துச்சு. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துருவோமா? எதுவுமே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணப்படாத அந்த சமயத்தில் எல்லாமே கான்ஸ்பிரசி தியரி தான். ஸோ அந்த வகையில் முதல்ல எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு தியரி என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்க பைலட் சூசைட் அட்டன் பண்ணிட்டாரு. என்னதான் அவருக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருந்தாலும் அவருக்கு ஏதோ ஒரு மனதளவில் வலி இருந்திருக்கு. அதனால பைலட் தான் உயிரையே எடுக்கிறதுக்காக மற்ற உயிரையுமே சேர்த்து எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பேக்கப் பண்ணுற மாதிரி பைலட் கடைசியாக அந்த ஹோமிங் சிட்டிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குட் நைட் சொல்லிட்டு அப்புறம் தான் 1.5 நிமிஷம் கழிச்சு தான் அந்த ஃப்ளைட்டே திருப்பியிருக்காரு. அண்ட் இதை வந்து ஆட்டோ பைலட்டால் அப்படியே பண்ண முடியுது. ஆட்டோ பைலட் டக்குன்னு இப்படி ஒரு யூட்டன் பார்த்தீங்கன்னா பண்ணவே முடியாது. மேனுவல் இன்டர்ஃபரன்ஸ் இருந்தால் மட்டும் தான் இப்படி டக்குன்னு திருப்ப முடியும். அண்ட் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த பைலட் கிட்ட தானே. அண்ட் பைலட் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ரிட்டர்ன் ஆகி அப்படியே அவருடைய பெனாங் ஐலண்ட், அவர் பிறந்த இடத்த கடந்து தான் போயிருக்காரு. அந்த இடத்துல ஒரு டேர்ன் எடுத்து அவர் டேரெக்டாக இந்தியன் ஓஷன் நோக்கி வந்திருக்க மாதிரி தான் அந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிற அந்த சமயத்தில் இது பாசிபிளி பைலட்டோட முடிவாக தான் இருக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் அந்த ஃப்ளைட் எப்படி மாயமாக மாறியும்? ஐ மீன் லைக் கிராஷ் ஆகி இருந்தாலும் அந்த ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சிருக்கணும்ல, அது எப்படி மேஜிக்காக மாயமாக மாறிடுச்சு? நம்ம பைலட்டுக்கான மேஜிக் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தான் உயிரையே எடுத்துக்கொள்ளணும்னு ஆசைப்படுறவர் தன் தொழில் தர்மத்தை எப்படி மீறுவார்? இத்தனை உயிர்களை அவர் பகடக்காயாக யூஸ் பண்ண கூட தேவை இருந்திருக்காது. ஸோ எப்படி பார்த்தாலும் பைலட் மேலே சந்தேகம் வந்தாலும் அதை கண்டிப்பாக இவர் தான் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபும் இது வரைக்கும் கிடைக்கல. கடைசி வரைக்கும் சந்தேகம் தான் இருக்குது. ஃப்ளைட்டை ஏன் ஹைஜாக் பண்ணியிருக்கக்கூடாது? போலி பாஸ்போர்ட்டோட 2 பேர் ஏறி இருக்க மாதிரி சொல்லப்படுது. அவங்க மேபி இந்த ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணியிருக்கலாம். உள்ள இருக்க 2 பைலட்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றுக்கு ஒன்று இருக்கணும், இல்லைனா மொத்த ஃப்ளைட்டுமே அவங்க தங்களுடைய கண்ட்ரோலில் எடுத்து அந்த ஃப்ளைட்டையே வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக அவங்க பிளான் பண்ணியிருக்கலாம். அதனால தான் அது அப்படியே யூட்டன் அடித்து ரஷ்யன் சைட் போகிற மாதிரி அந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கப்பட்டிருக்கு. ஸோ பாசிபிளி இது ஹைஜாக்காக இருக்கலாம்ங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அண்ட் ஆப்வியஸாக அது இருக்க சான்சஸ் அதிகம் தான். ஏன்னா உள்ள டிரான்ஸ்பாண்டர்ஸ் அண்ட் இந்த சாட்காம்க்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே கட் ஆகியிருக்கு. ஒன்று எலக்ட்ரிக்கல் சர்க்யூட் பிரச்சனையால் கட் ஆகியிருக்கணும், அப்படி இல்லைனா யாரோ ஒருத்தங்க மேனுவலாக அதை கட் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஹைஜாக்காக இருக்கலாம். அந்த ஹைஜாக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரி போகாமல் பாசிபிள் அது கடலுக்குள்ளே மொத்தமாகவே கிராஷ் ஆகி இருக்கலாம். பட் ஹைஜாக் பண்ணவங்க இந்த ஃப்ளைட்டை நாங்கள் கண்ட்ரோல் எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பார்த்தீங்கன்னா கொடுத்த மாதிரியே தெரியல. எந்த ஒரு ரேன்சமுமே அவங்க கேட்ட மாதிரியும் இல்லை. பைலட்டுமே ஹியூமிங் சிட்டியோட அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் பேசியிருக்காரு. எந்த ஒரு SOS ஹெல்ப்புமே பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட மாதிரியே தெரியல. ஸோ அது பேசி 1.5 நிமிஷம் கழிச்சு யாருமே இந்த மாதிரி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை கண்ட்ரோல் எடுத்திருக்கவும் முடியாது தான். ஸோ ஹைஜாக்குக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்க தான் செய்யுது. பட் நடந்திருக்குமாங்கிறது தான் கேள்விக்குறி. அண்ட் அகைன் அந்த மாதிரி ஹைஜாக் ஆகி இருந்தாலும் ஃப்ளைட் வந்து மாயமாக மறைஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஃபயர் ஆக்சிடென்ட்டுக்கான சான்சஸ் இருக்கா? எஸ், இந்த ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 239 பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய மொத்த உடைமைகள் எல்லாத்தையுமே 12 டன்ஸ் ஆஃப் லக்கேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்டிருக்கு இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே. ஸோ அந்த உடைமைகளில் ஏதாச்சும் ஒன்று எளிதில் தீப்பற்றக்கூடிய மாதிரி இருந்திருக்கலாம். லைக் பவர் பேங்காக லித்தியம் அயன் பேட்டரி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சிருக்கலாம். ஈஸிலி ஃப்ளேமபிளான ஏதாவது பொருள் அந்த லக்கேஜஸில் இருந்திருக்க சான்சஸ் இருக்குது. அது மேபி இந்த எலக்ட்ரிக்கல் சர்க்யூட்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் டிரான்ஸ்பார்டர்ஸ் அண்ட் சாட்காம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஃபெயிலியர் நோக்கி போயிருக்கலாம். இந்த மாதிரி ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு உடனே லேண்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற தாட்டில் கூட பாசிபிளி பைலட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை திருப்பி எங்கேருந்து கிளம்புனாங்களோ அதே ரன்வேக்கு வர ட்ரை பண்ணியிருக்கணும். பட் இந்த சர்க்யூட்ஸ் ஃப்ரை ஆகி இருக்கும்போது ஃப்ளைட் கண்ட்ரோல்ஸுமே பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகியிருக்கலாம். ஸோ அதனால் ஒரு ஃப்ளைட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அது வழி தவறி இந்த மாதிரி திரும்பவும் இந்தியன் ஓஷன் நோக்கி போயிருக்கவும் சான்சஸ் இருக்குது. பட் இந்த இடத்துலையுமே ஏதாவது சேட்காம் இல்லைன்னா செல்ஃபோன்ஸை யூஸ் பண்ணியாச்சு மற்றவங்களுக்கு ஏதாவது மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கலாமே. ஃப்ளைட்டுக்குள்ளே எமர்ஜென்சி சமயத்தில் கம்யூனிகேட் பண்ணுறதுக்காகவே நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும். அண்ட் இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பைலட்ஸ் ப்ளஸ் உள்ள இருக்கவங்களாம் ட்ரெயின் பண்ணப்பட்டிருப்பாங்க பேசஞ்சர்ஸை தவிர்த்து. ஸோ அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் அங்கேருந்து கடத்தப்பட்டிருக்கணும். பட் அப்படி நடக்காத அந்த சமயத்தில் இதுக்கான வாய்ப்புகளும் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. அண்ட் இந்த ஃப்ளைட் சம்மந்தப்பட்டு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பொருட்கள்லையுமே அந்த பார்ட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்ததுக்கான ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா இல்லாத மாதிரி தான் சொல்கிறாங்க. There could still be a possibility. இந்த 370யை கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்மகிட்ட சொல்ல மறைக்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை மொத்தமாகவே மூடி மறைக்க ட்ரை பண்ணுறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பேச்சுக்கள் அடிப்படுது. முக்கியமாக இந்த சம்பவம் நடந்து 4 மாதத்திலேயே இன்னொரு மலேசியன் ஏர்லைன்ஸ் ஆக்சிடென்ட் நடக்குது. MH17 அப்படிங்கிற ஒரு ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா யுக்ரைனியன் ரஷ்யன் அந்த வார் ஜோன் பார்டரை கடந்து போகும்போது ஏர் மிசைலால் தாக்கப்பட்டு கிட்டத்தட்ட 300 பேர் பேசஞ்சர்ஸ் அண்ட் க்ரூ மெம்பர்ஸை சேர்த்து 300 பேர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க. அது வார் ஜோன் தான். ஸோ அதில் நோ ஃப்ளைட் ஜோனுங்கிற ஒரு விஷயம் இருக்க தான் செய்யுது. இவங்க அந்த ஃப்ளைட் ரேஞ்சை தாண்டி கொஞ்சம் உயரமாக தான் பறந்துருக்காங்க. பட் அந்த ஃப்ளைட் மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்பார்த்ததுமே தாண்டி கமர்ஷியல் ஏர்லைனை அடிச்சிருக்கு. ஸோ இந்த மிசைலை ஏவி விட்டது ரஷ்யாவா யுக்ரைனியான்னு சொல்லி இது வரைக்கும் ஏகப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்க தான் செய்யுது. ஸ்டில் இவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு ஆதாரம் கிடைக்கலனாலும் அந்த ஃப்ளைட் ஒரு வார் ஜோனில் சிக்கி 300 பேர் கிட்ட செத்துருக்காங்க. ஸோ அது MH17 அந்த ஃப்ளைட்டு தான் இந்த ஃப்ளைட்டு. ஸோ அது MH17 சொல்லி கவர் பண்ண பார்க்குறாங்க. பட் அது உண்மையிலேயே MH370 தான். அது திரும்பி இந்த ஆஸ்திரேலியா பக்கம்லாம் வரல, அது டேரெக்டாகவே ரஷ்யாவை நோக்கி போயிடுச்சு. நீங்கள் கடலில் தேடிட்டு இருக்கீங்க, பட் உண்மையிலேயே அந்த MH17 தான் MH370. இதை எல்லா கவர்மெண்ட்டுமே மூடி மறைக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கான்ஸ்பிரசி தியரி சுற்றிட்டு இருக்கேன். அப்படி இருக்க வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா ரெண்டு ஃப்ளைட்லையுமே ரெண்டு செட் ஆஃப் பேசஞ்சர்ஸ் போயிருக்காங்க. அண்ட் அந்த பேசஞ்சர்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த உறவினர்கள் கண்டிப்பாக அதை பற்றி ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க தானே. ஸோ ரெண்டுமே ரெண்டு set of passengers and peoples travel பண்ண ஒரு கமர்ஷியல் ஃப்ளைட் MH17 தாக்கப்பட்டது உண்மை, உள்ள இருக்கவங்க எல்லாருமே இறந்ததும் உண்மை. பட் அந்த Flight MH370 கிடையாது. அது வேற ஃப்ளைட்டு, இது வேற ஃப்ளைட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஆதாரப்பூர்வமாகவே கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. பட் ஸ்டில் ரெண்டுமே மிகப்பெரிய இழப்பு தானே. MH17 உயிரோட இருக்காங்களா இல்லையாங்கிற அந்த கேள்விக்கான பதில் கிடச்சிருச்சு. பட் MH370 still மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. இந்த சமயத்தில் தான் ஏலியன் கான்ஸ்பிரசி தியரி எல்லாமே உள்ள வர ஆரம்பிச்சது. பெர்முடா ட்ரையாங்கிள் தான் இதுக்கு காரணம் சொல்லி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெர்முடா ட்ரையாங்கிள் அமெரிக்காவுக்கு பக்கத்தில் தானே இருக்குது. இது கிளம்புனது கோலாலம்பூரில், மறைஞ்சது இந்தியன் ஓஷனில். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையடா, இங்கே எப்படி பெர்முடா ட்ரையாங்கிள் வந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் பேச ஆரம்பிக்க, அதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி பெர்முடா ட்ரையாங்கிளோட அப்படியே ஆப்போசிட் திசையில தான் இந்த ஃப்ளைட் மறைச்சிருக்கு. நீங்கள் மேப் எடுத்து பார்த்தா கூட அப்படியே எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் இடத்துல அந்த பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் தான் இந்த ஃப்ளைட் மறைஞ்சிருக்கு. அந்த காரணத்தினால ஏதோ ஒரு வகையில் பெர்முடா ட்ரையாங்கிளும் இது கூட லிங்க் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல பெர்முடா ட்ரையாங்கிளே கிட்டத்தட்ட ஒரு கான்ஸ்பிரசி தான். ஆப்வியஸாக அந்த ட்ரையாங்கிளுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபார்ம் பண்ணலாமே தவிர்த்து இப்போ நிறைய ஃப்ளைட்ஸ் ஆக்சுவலாக அந்த பெர்முடா ட்ரையாங்கிளை கடந்து போகிறதுலாம் ரொம்ப காமனான விஷயமா தான் இருக்குது. அந்த இடத்துல பெருசாக இப்போதைக்கு நீங்கள் எந்த ஒரு ஃப்ளைட்டோ இல்லை கப்பல்களோ மறைச்ச மாதிரி கேள்வியே பட மாட்டீங்க. 2-3 கோயின்சிடென்ட் சம்பவங்கள் நடந்ததுனால பெர்முடா ட்ரையாங்கிள் சொல்லி பார்த்தீங்கன்னா கட்டமைச்சிருக்காங்க.
அதுக்கு ஆப்போசிட் இடத்துல இந்த ஃப்ளைட் மறைஞ்சிருக்க அந்த காரணத்தினால பெர்முடா ட்ரையாங்கிளோட அந்த கான்ஸ்பிரசியை வலுப்படுத்துறதுக்காக இந்த ஃப்ளைட்டை ஒரு ஆதாரமாக யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அப்படி நடந்திருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சும்மா இருக்க பெர்முடா ட்ரையாங்கிளை இந்த ஃப்ளைட் கூட கோத்து விட ட்ரை பண்ணுறாங்க தான் எனக்கு தோணுது. அதுக்கும் இதுக்கும் பெருசாக சம்மந்தம் இருக்காது. ஏலியன்ஸ் இல்லாமல் கான்ஸ்பிரசி இருக்குவாங்க. இந்த ஃப்ளைட் மறைஞ்ச ரெண்டாவது மூணாவது வாரத்திலே யூடியூப்பில் ரெண்டு முக்கியமான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் ஆகுது. மொதல் வீடியோ இதுதான். ஸோ சேட்டலைட் இமேஜிங் மூலிமா இந்த ஃப்ளைட் கடைசியாக மறைஞ்ச அந்த இடத்த பார்க்கும்போது அந்த ஃப்ளைட்டை சுற்றி மூணு வித்தியாசமான ஏதோ ஒரு பொருட்கள் வலம் வந்ததாகவும் அந்த பொருள் கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக பைலட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டை வந்து பேங்க் பண்ண ட்ரை பண்ண அது உங்களை சுற்றி ஒரு எக்ஸ்ப்ளோஷன்ஸை உருவாக்கி ஃப்ளைட்டை கம்ப்ளீட்டாகவே கண்ட்ரோல் எடுத்துருச்சு. அதாவது மொத்த ஃப்ளைட்டையுமே அந்த மூணு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுச்சு. ஏலியன்ஸ் ஆக்சுவலாக அந்த ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணிட்டாங்க. உள்ள இருக்க அந்த பேசஞ்சர்ஸ் மேலே டெஸ்டிங் பண்ணுறதுக்காக ஏலியன்ஸ் தான் அந்த ஃப்ளைட்டை கடத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பேச்சு, ஒரு கான்ஸ்பிரசி அந்த சமயத்தில் கிளம்பிச்சு. அதை தொடர்ந்து இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இந்த ஃப்ளைட்டோட தெர்மல் இமேஜிங் வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று ரிலீஸ் பண்ணப்பட்டுச்சு. இது அமெரிக்காவோட அந்த ட்ரோன் மூலிமா, அதாவது ஒரு UAV drone மூலிமா எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜுங்கிற மாதிரி காமிச்சாங்க. அதுலேயுமே இந்த ஃப்ளைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா மூணு பொருட்கள் பறக்கிற மாதிரியும் ஒரு எக்ஸ்ப்ளோஷனில் அந்த ஃப்ளைட் டக்குன்னு காணாமல் போகிற மாதிரியும் ஃபுட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆச்சு. பட் இது உண்மை கிடையாது, இது ஃபேக் தான். யாரோ ஒருத்தங்க ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் அண்ட் விஎஃப்எக்ஸை யூஸ் பண்ணி இதை கிரியேட் பண்ணி ஒரு கான்ஸ்பிரசியை பரப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மை கிடையாதுங்கிற ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக ஏகப்பட்ட விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் அதை பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணாங்க. 2014லலாம் விஎஃப்எக்ஸ் சாத்தியமாக நீங்கள் கேட்பீங்க. அப்போ ரிலீஸ் ஆன படங்கள்லாம் போய் பாருங்க, அது ஒன்றும் அவ்வளோ தூரம்லாம் கிடையாதுங்க, ஜஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் தான். அந்த சமயத்திலே இந்த மாதிரி விஎஃப்எக்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய அந்த கமர்ஷியல் சாஃப்ட்வேர்ஸுங்கிறது நிறைய பப்ளிக்கு அவைலபிளாக தான் இருந்திருக்கு. இது பொய்யான ஃபுட்டேஜ், உள்ளே யூஸ் பண்ணியிருக்க எல்லா எலிமெண்ட்ஸ் முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாருமே டீகோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்காக செப்பரேட்டாக ஒரு பிளாகே ரன் ஆகிட்டு இருக்குன்னா போய் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த வீடியோ ஃபேக்குங்கிறது பல இடங்களில் ப்ரூவ் பண்ணப்பட்டு இருந்தாலும் ஸ்டில் இதை நம்புற கூட்டமும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த ஃப்ளைட்டு டக்குன்னுலாம் மறையாது. அப்படி மறைஞ்சிருக்குன்னா யாரோ ஒருத்தங்க அதை கடத்திருக்காங்க. அது ஏலியன்ஸாக இருக்கக்கூடாதாங்கிற மாதிரி கேள்விலாம் எழுப்ப தான் செய்கிறாங்க. அதுக்கான சரியான பதில் நம்மக்கிட்ட இல்லைங்க. இந்த வீடியோ ஃபேக்கு, பட் ஏலியன்ஸ் கடத்தினாங்களா இல்லையாங்கிறத அவங்களோ இல்லை அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கவங்களோ வந்து நம்மக்கிட்ட சொன்னதான் உண்டு. டைம் ட்ராவலுங்கிறது எப்போதுமே நமக்கு புரியாத ஒரு புதிர் தான். நம்மக்கிட்ட இருக்க அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி டைம் ட்ராவல் பண்ணி ஃபியூச்சருக்கு தான் போக முடியுமே தவிர்த்து பாஸ்ட்டுக்கு போக முடியாது. அந்த வகையில் ஒரு சீக்ரெட் கவர்மெண்ட் ப்ராஜெக்டை டெஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த பைலட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டை யூஸ் பண்ணி டைம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு அவர் எங்கே இறங்கணும்னு நினச்சாரோ அந்த இடத்துக்கு திரும்ப இந்த ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேண்ட் ஆகும். உள்ளே இருக்கவங்களுக்கு 5 நிமிஷம் தான் போயிருக்கும். பட் வெளில இருக்க நம்மளுக்கு 30 வருஷம் கிட்ட போயிருக்கு. ஃப்ளைட்டுக்கு ஒன்றாகல, அது டைம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கான ஆதாரங்களை கேட்டால் ஒன்றுமே இல்லை, அது ஃப்ளைட் வந்து இறங்கும் போது நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அகெயின் இதுக்கான பாசிபிலிட்டி ரொம்பவே கம்மிங்க. இந்த ஃப்ளைட்டில் ஏதோ ஒரு இன்டர்னல் பிரச்சனைங்கிறது பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கேன். ஸோ பாசிபிளி பைலட் இதை லேண்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கணும். சில இடங்களில் இந்த ஃப்ளைட்டோட ஆல்டிடியூட் மாறி இருக்க அந்த காரணத்தினால உள்ள ப்ரெஷர் டிஃப்ரென்ஸுங்கிறது ஏற்பட்டிருக்கலாம். அதனால் பைலட்ஸ் அண்ட் பேசஞ்சர்ஸ் பாசிபிளி மயக்கமாகியிருக்கலாம். ஃப்ளைட் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போய் கடலில் கிராஷ் ஆகியிருக்கணும். இவ்வளோ பெரிய ஒரு கடலில் இந்த ஃப்ளைட் எங்கேன்னு போய் தேடுறது? இப்போ இருக்க அந்த டெக்னாலஜி வச்சு கூட நம்மளால் கடலை மொத்தமாக மேப் பண்ண முடியல. வெறும் 10% தான் மேப் பண்ணியிருக்கோமா?
தெரிஞ்ச இடத்துல தேடி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும்போது, தெரியாத இவ்வளோ பெரிய ஒரு கடலில் எங்கே விழுந்துச்சுங்கிற ஒரு க்ளூ கூட இல்லாமல் நம்ம ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம் தான். ஃப்ளைட் தொலைஞ்சு போய் 9 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸ்டில் இதோடைய மறைவு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரியதாக இருக்குது. ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் இந்த கேள்விக்கான பதில் கண்டிப்பாக வெளில வரும். ஃப்ளைட்டுக்குள்ளே இறந்தவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். This is Unsigned signing off.